அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே தமிழர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் எந்தெந்த நாடுகளிலெல்லாம் புலம்பெயர்ந்து இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது, அதாவது இந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, அதே போன்று கனடா போன்ற நாடுகளிலே அதிகமாக எங்களுடைய ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்று இப்போதும் அங்கே வதிவிடம் பெற்று வாழ்ந்து வருகின்றார்கள். அங்கே அவர்களுடைய இனப்பெருக்க வீதமும் என்பது ஒரு கணிசமான அளவில் இருக்கின்றன சொல்லப்படுகின்றது. எனவே இதிலே முதன்மையான நாடாக எல்லோரும் கனடாவை சொல்லிக் கொள்கின்றார்கள். அடுத்தபடியாக தமிழர்கள் அதிகம் உள்ள நாடு என்று பார்க்கின்ற போது england, அதற்கு அடுத்தபடியாக பிரான்ஸை சொல்லிக் கொள்ளலாம். எனவே இப்படியாக தமிழர்கள் இல்லாத நாடுகளே இல்லை. அதாவது இந்த ஐரோப்பிய கண்ட கண்டத்திலே தமிழர்கள் இல்லாத நாடுகளே, மேற்குலகத்திலே தமிழர்கள் இல்லாத நாடுகளே இல்லை என்று சொல்ல வேண்டும். தமிழர்களுக்கு பல நாடுகளும் ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்து தங்களுடைய நாட்டிற்குள்ளே வருகின்றவர்களுக்கு ஒரு பேரிடி செய்தியை இப்போது பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, அவர்கள் சட்ட மூலம் ஒன்றை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். தங்களுடைய நாட்டிற்கு சட்டவிரோதமாக உள்ளே வருகின்றவர்கள் நாடு கடத்தப்பட போகின்றார்கள். இன்னும் எதிர்வருகின்ற ஒரு பத்து வாரங்களிலே ஒரு தொகுதி பேர் நாடு கடத்தி Rwanda போன்ற பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட போகின்றார்கள். அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். இந்த விடயத்தினால் அதிகமான ஈழத்தமிழர்களும் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இந்த எங்களுடைய தமிழர்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அதிலே ஒரு நாடு தான் இந்த england, பிரித்தானியா என்று சொல்லப்படுகின்ற நாடு. இந்த நாடு ஆரம்ப காலகட்டங்களிலே பல அகதி அந்தஸ்து கோரிக்கையாளர்கள் அல்லது தங்களுடைய நாட்டிற்குள்ளே வருகின்றவர்கள், அடைக்கலம் தேடி வருகின்றவர்களுக்கு அதிகமாக அடைக்கலம் கொடுத்து கொண்டிருந்தது இந்த நாடு. குறிப்பாக இந்த நாடு இலங்கையிலிருந்து இந்த யுத்தத்தினால் சென்றவர்கள், அதே போன்று சிரியா, அதே போன்று ஆப்பிரிக்க கண்ட பகுதிகளிலிருந்து சென்றவர்கள் என்று மத்திய கிழக்கு பகுதிகளிலிருந்து சென்றவர்கள் என்று பலர்கள் பல பல நபர்களுக்கு அல்லது பல இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தங்களுடைய நாட்டிற்குள்ளே அடைக்கலம் கொடுத்து கொண்டு வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அவர்கள் இந்த விடயத்தை கொஞ்சம் தளர்த்து அல்லது இந்த அடைக்கலம் கொடுக்கின்ற விடயத்துக்கு கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது ரிஷி சுனக் இங்கே பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இந்த விடயம் இன்னும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இதில் குறிப்பாக கடந்த இந்த இங்கிலாந்துக்குள்ளே, இந்த பிரித்தானியாவுக்குள்ளே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முற்பட்ட நான்கு வருடங்களிலே வெறுமனே முன்னூறு பேர் மாத்திரம்தான் இந்த சட்டவிரோதமாக கடல் வழியாக இங்கிலாந்திற்குள்ளே சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயம் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் வரையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாத்திரம் அகதிகளாக, அதுவும் சட்டவிரோதமாக இந்த இங்கிலாந்திற்குள்ளே சென்றிருக்கின்றார்கள். இந்த விடயத்தினால் england அரசாங்கம் கொஞ்சம் விழித்துக் கொண்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இதனால் அவர்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த அகதிகள், அதாவது தங்களுடைய நாட்டிற்குள்ளே சட்டவிரோதமாக குடியேற குடியேற வருகின்ற அகதிகளை தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை அல்லது தடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்திருந்தார்கள். இதன் அடிப்படையிலே அந்த விடயம் நிறைவேற்றப்படுவதற்காக கீழே சபை மேலே சபைகளுக்கு கொண்டு வருகின்ற போது அது கொஞ்ச நாள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அல்லது அவர்கள் அவருடைய நாட்டுக்குள் இருக்கின்ற அகதிகளை இந்த ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு அவர்கள் கடத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கு கடும் மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். அந்த பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு சில கட்சிகளை இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த விடயம் கொஞ்சம் கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது இந்த விடயம் மீண்டும் கையிலே எடுக்கப்பட்டு இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள்ளே வருகின்றவர்களுக்கு அகதி அந்தஸ்து வழங்காது அவர்களை மூன்றாம் தரப்பு நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கான செயற்பாடுகளை இப்போது பிரித்தானிய அரசாங்கம் செய்ய போகின்றது. ரிஷி சுனக் இந்த விடயத்திலே வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆனால் அங்கே அடைக்கலம் தேடி போகின்றவர்கள் எல்லோருமே தோல்வியடைய போகின்றார்கள் என்றால் இந்த விடயம் குறித்து காட்டுகின்றது. அப்படி இருக்கின்ற போது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக தங்களுடைய நாட்டிற்குள்ளே அதிகமான புலம்பெயர்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெவ்வேறு இனத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பார்க்கின்ற போது இந்த பிரித்தானியர்கள் கொஞ்சம் இனத்துவேசம் பிடித்தவர்கள் தான், அதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற ஒரு வெள்ளையர்கள் என்ற ஒரு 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 எண்ணம் இருக்கும் அவர்களுக்குள்ளே. அப்படி இருக்கின்ற போது இந்த வெள்ளையர்கள் ஏனைய இனத்தவர்கள் தங்களுக்குள்ளே அதிகமாக வந்து தங்களுடைய நாட்டை நாசப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக இந்த திட்டத்தை இப்போது கொண்டு வந்திருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக தங்களுடைய நாட்டிற்குள்ளே இந்த அகதிகளாக வருகின்ற, சட்டவிரோதமாக கடல் வழியாக வேறு வழிகளாக சட்டவிரோதமாக வருகின்ற புகலிட கோரிக்கையாளர்களை தங்களுடைய நாட்டிற்குள்ளே அடைக்கலம் கொடுக்காது மூன்றாம் தர நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கும் அகதிகளாக வருகின்றவர்களை இடைமறித்து வெவ்வேறு இடங்களுக்கு அல்லது அவர்கள் அவர்களுடைய நாட்டிற்கே திரும்பி அனுப்பப்படுவதற்கான வேலை திட்டங்களை இப்போது ஆரம்பிக்க போகின்றார்கள். அதற்கு இப்போது அனுமதி வழங்கி இருக்கின்றது அவர்களுடைய பாராளுமன்றம். இந்த வேலை திட்டங்கள் எதிர்வருகின்ற ஒரு பத்து வாரங்கள், அதாவது இன்னொரு பத்து வாரங்கள், பத்து பன்னிரண்டு வாரங்களுக்குள்ளே ஒரு தொகுதி பேர், அதாவது இந்த புகலிட கோரிக்கையாளர்களாக இங்கிலாந்திற்குள்ளே இந்த பிரித்தானியாவுக்குள்ளே சென்ற ஒரு தொகுதி பேர் ருவாண்டா நாட்டிற்கு நாடு கடத்தப்பட போகின்றார்கள் என்ற விடயம் ஒரு சோக செய்தி வெளிவந்திருக்கின்றது. இதனால் பலரும் பாதிக்கப்பட போகின்றார்கள். இதனால் மிக முக்கியமாக எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அதிகமாக புகலிட கோரிக்கையாளர்களாக இந்த பிரித்தானியாவிற்குள் செல்வது வழமை. எனவே இப்போது அவர்களும் இந்த விடயத்தினால் பாதிக்கப்பட போகின்றார்கள். இதில் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த டியாகோ கார்சியா என்று சொல்லப்படுகின்ற தீவு, இது பிரித்தானியா மற்றும் அமெரிக்க கடற்படை தளம் அமைந்திருக்கின்ற பகுதி. இது இந்த இங்கே எங்களுடைய இந்த இந்து சமுத்திரம், இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு பகுதி. எனவே இங்கே கனடாவிற்காக செல்வதற்காக எங்களுடைய தமிழர்கள், ஈழத் தமிழர்கள் ஒரு அறுபத்தி ஐந்து பேர் வரையிலே அங்கே சென்று படகு பழுதடைந்தால் அந்த தீவிலே கரை ஒதுங்கினார்கள். இப்போது அவர்கள் அங்கேதான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பெரிதும் இன்னல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது பிரித்தானியாவுக்கு சொந்தமான தீவு. எனவே அங்கே அவர்கள் பாலியல் துஷ்பிரயோகங்கள், அதாவது மருத்துவ சீர்கேடுகள், அப்படி பலதரப்பட்ட விடயங்கள், குழந்தைகள் எல்லாம் மனநோயாளிகளாக ஆகின்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். இரண்டு வருடங்களுக்கு மேலாக அவர்கள் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பிரித்தானிய அரசாங்கம் அவர்கள் கனடாவுக்கு செல்ல வேண்டுமா அல்லது எந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதை இன்னும் கேட்டறிந்து கொள்ளவும் இல்லை, அவர்களை கண்டுகொள்ளவும் இல்லை. அப்படியாக இருக்கின்ற போது அவர்களையும் ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு கொண்டே சேர்ப்பதற்கான வேலை திட்டங்களை தான் இப்போது பிரித்தானிய அரசாங்கம் செய்து வருகின்றன சொல்லப்படுகின்றது. எனவே இப்போது இது ஒரு பேரடியாக இருக்கின்றது. காரணம், தமிழர்கள் மாத்திரம்தான் இதால் இதனால் பாதிக்கப்பட போகின்றார்களா என்று பார்க்கின்ற போது அதிகமாக இந்த மத்திய கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதே போன்று ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து அதிகமானவர்கள் புலம்பெயர்ந்த கோ புலம்பெயர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு இந்த பிரித்தானியாவிற்குள்ளே செல்வது வழமை. எனவே இவர்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட போகின்றார்கள். இதிலே தமிழர்களும் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்பதுதான் ஒரு கவலைக்கிடமான விடயம். இங்கிருந்து அதிக அளவான பணத்தை செலவழித்து அங்கே புகலிட கோரிக்கையாளர்களாக இந்த யுத்த காலத்திலே சென்றிருந்தார்கள். இப்போதும் அவர்களுக்கு அங்கே அந்த வதிவிட சான்றிதழ்கள் கிடைக்காத நிலை இருக்கின்றது. புகலிட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது நிராகரிக்கப்பட்ட நிலை இருந்தது. இருந்தாலும் வேலைக்கு அவர்கள் சென்று வந்தார்கள். எல்லோருமே மறைமுகமாக இன்னொரு இன்னொருவருடைய வேலை நாட்களை பயன்படுத்தி வேலைக்கு சென்று வந்து இங்கிருக்கின்ற தங்களுடைய உறவினர்களுக்கும் பணத்தை அனுப்பி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஒரு திட்டத்தினால் அவர்களும் பாதிக்கப்பட போகின்றார்கள். எனவே அவர்களையும் பிடித்து இந்த ருவாண்டா போன்ற மூன்றாம் தர நாடுகளுக்கோ அல்லது அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு இலங்கைக்கோ திருப்பி அனுப்புவதற்கான வேலைகளை இப்போது பிரித்தானிய அரசாங்கம் சிறப்பாக செய்திருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை கடுமையாக மனித உரிமைகள் அமைப்புகள் அந்த நாட்டிற்குள்ளே உள்ள வெள்ளையர்களை கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். ஆனாலும் இந்த ரிஷி சுனக் வந்த பின்னர் தான் இது அதிகமாக தீவிரப்படுத்தப்பட்டு இப்போது பாராளுமன்றமும் இந்த விடயத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது. எனவே அங்கிருக்கின்ற எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கொஞ்சம் அவதானத்துடன் நடந்து கொள்வது நல்லம். காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது அவர்கள் அதாவது இந்த ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நாடு கடத்தினால் என்ன நடக்கும் என்று தெரியும். அது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடு. காரணம் அங்கே அந்த இடத்திலே இருக்கின்ற சமூகம், அதை சார்ந்த சமூகம் என்பது அப்படியான சூழ்நிலை, அதாவது களவு கொலை எல்லாம் இடம்பெறுகின்ற ஒரு நாடுதான் இந்த ருவாண்டா. எனவே இந்த நாடுகளுக்கு அனுப்புகின்ற போது ஒரு ஆபத்தை எதிர்நோக்கக்கூடும் அல்லது அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே நன்கு உணர்ந்து செயற்படுங்கள். உங்களால் இயலுமாக இருந்தால் இன்னும் ஒரு நாட்டுக்கு கூட கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே ருவாண்டா போன்ற நாட்டிற்கு செல்வதை விட எங்களுடைய நாட்டிற்கு திரும்பி வருவதே மேலாக இருக்கும். எனவே இந்த திட்டத்தை இப்போது இந்த பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது. எல்லோருமே அவதானமாக இருப்பதுதான் மிக மிகச் சிறந்தது.